கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான எண்பத்தெட்டு வயதுடைய போப் பிரான்சிஸ் இன்று வத்திக்கானில் உள்ள தனது வீட்டில் காலமானார். இந்நிலையில் ஒரு புதிய தலைவரை ரோமன் கத்தோலிக்க திருச்சபை தேர்ந்தெடுக்க வேண்டும். பல நூற்றாண்டு காலமாக அமுலில் இருக்கும் மிகவும் ரகசியமான தேர்தல் நடைமுறையின் கீழ் கார்டினல்கள் என்று அழைக்கப்படும் மூத்த மதகுருமார்கள் புதிய போப்பை தேர்வு செய்வார்கள். போப் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராவார். ரோமன் கத்தோலிக்கர்கள் அவர் இயேசு கிறிஸ்துவின் நேரடி வாரிசாக கருதுகின்றனர். கிறிஸ்துவின் ஆரம்பகால சீடர்களான அப்போஸ் தலைவர்களில் முதன்மையானவராக இருந்த செயின்ட் பீட்டரின் உயிருள்ள வாரிசாக அவர் கருதப்படுகிறார். இது அவருக்கு முழு கத்தோலிக்க திருச்சபையின் மீதும் முழுமையான மற்றும் தடையற்ற அதிகாரத்தை அளிக்கிறது மற்றும் உலகில் சுமார் ஒன்று தசம் நான்கு பில்லியன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு அவரை ஒரு முக்கிய அதிகார மையமாக்குகிறது. பல கத்தோலிக்கர்கள் வழிகாட்டுதலுக்காக பைபிளை அடிக்கடி நாடுகிறார்கள். ஆனால் அவர்கள் திருச்சபையின் நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகளை நிர்வகிக்கும் போப்பின் போதனைகளையும் நாடலாம். உலகெங்கிலும் உள்ள மொத்த கிறிஸ்தவர்களில் பாதி பேர் ரோமன் கத்தோலிக்கர்கள். போப் உலகின் மிகச்சிறிய நாடான வத்திக்கானில் வசிக்கிறார். இந்நாடு இத்தாலிக்கு அருகில் இருக்கிறது. போப்புக்கு ஊதியம் எதுவும் இல்லை. ஆனால் அவரது பயண செலவுகள் மற்றும் வாழ்க்கை செலவுகள் அனைத்தையும் வத்திக்கான் செய்கிறது. போப் இறந்த பிறகு பாரம்பரியமாக போப்பின் இறுதிச் சடங்கு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக நடக்கும். ஆனால் போப் பிரான்சிஸ் சமீபத்தில் இந்த முழு நடைமுறைகளையும் எளிமையாக மாற்றும் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்தார். இதற்கு முன்பு போப் பதவி வகித்தவர்கள் சைப்ரஸ் புளிய மரத்தால் செய்யப்பட்ட மூன்றடுக்கு சவப்பெட்டிகளில் அடக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் போப் பிரான்சிஸ் தன்னை புதைக்க துத்தநாகம் பூசப்பட்ட எளிய மர சவப்பெட்டியை தேர்ந்தெடுத்துள்ளார். செயின்ட் பீட்டர்ஸ் ஒரு உயரமான மேடையில் பொதுமக்கள் பார்வைக்காக போப்பின் உடலை வைக்கும் பாரம்பரியத்தையும் அவர் ரத்து செய்தார். அதற்கு பதிலாக அவரது உடல் சவப்பெட்டியிலேயே வைக்கப்பட்டு மூடி திறக்கப்பட்ட நிலையில் துக்கம் அனுசரிப்பவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக அழைக்கப்படுவார்கள். வத்திக்கானுக்கு வெளியே அடக்கம் செய்யப்படும் முதல் போப் தற்போது உயிரிழந்துள்ள போப் பிரான்சிஸ் ஆவார். ரோம் நகரில் உள்ள நான்கு பெரிய போப் பசிலிக்காக்களில் ஒன்றான செயின்ட் மேரி மேஜர் பசிலிக்காவில் நல்லடக்கம் செய்யப்படுவார். பசிலிக்கா என்பது வத்திக்கானால் சிறப்பு முக்கியத்துவமும் சலுகைகளும் வழங்கப்பட்ட ஒரு தேவாலயமாகும். முக்கிய பசிலிக்காக்கள் போப்புடன் ஒரு குறிப்பிட்ட தொடர்பை கொண்டுள்ளன. போப் பதவியில் இருப்பவர் இறந்த பிறகு அல்லது அவர் ராஜினாமா செய்த பிறகு இன்னும் ஒரு புதிய போப் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் உச்ச தலைவராகிறார். ஞானஸ்தானம் பெற்ற கத்தோலிக்க பிரிவை சேர்ந்த எந்த ஒரு ஆண் வேண்டுமானாலும் போப்பாக தேர்வு செய்யப்படலாம். இருப்பினும் கத்தோலிக்க திருச்சபை கார்டினல் பொறுப்பில் உள்ளவர்களே இந்த பதவியை வகித்துள்ளனர். புதிய போப்பையும் கார்டினர்களே தேர்ந்தெடுக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத தரவுகளின்படி உலகெங்கிலும் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கார்டினர்கள் உள்ளனர். அவர்கள் பொதுவாக பிஷப்களாகவும் உள்ளனர். எண்பது வயதுக்குட்பட்டவர்கள் மட்டுமே புதிய போப்பை தேர்ந்தெடுக்க வாக்களிப்பதற்கு தகுதியுடையவர் ஆகிறார்கள். இந்த கார்டினல் வாக்காளர்களின் எண்ணிக்கை பொதுவாக நூற்றி இருபது மட்டுமே இருக்கும். ஆனால் தற்போது புதிய போப்பை தேர்ந்தெடுக்க தகுதியுடையவர்கள் நூற்று முப்பத்தெட்டு பேர் உள்ளனர். ஒரு புதிய போப்பை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும் போது அனைத்து கார்டினர்களும் ரோமில் உள்ள வத்திக்கானுக்கு போப்பை தேர்ந்தெடுக்கும் ஒரு மாநாட்டிற்காக வரவழைக்கப்படுகிறார்கள். இது சுமார் எண்ணூறு ஆண்டுகளாக பின்பற்றப்படும் ஒரு நடைமுறையாகும். இந்த மாநாட்டின் முதல் நாளில் அவர்கள் செயின்ட் பீட்டர்ஸ் பஸ்லிகாவில் ஒரு திருப்பலி நடத்துகிறார்கள். பின்னர் அவர்கள் வத்திக்கானில் சிஸ்டைன் தேவாலயத்தில் கூடுகிறார்கள். அங்கு எக்ஸ்ட்ரா ஒம்னெஸ் என்ற கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இதன் லத்தீன் பொருள் அனைவரும் வெளியே என்பதாகும். இதன் பிறகு புதிய போப் தேர்ந்தெடுக்கப்படும் வரை அனைத்து கார்டினர்களும் வத்திக்கானுக்கு உள்ளேயே தங்க வைக்கப்படுகிறார்கள். மாநாட்டின் முதல் நாளில் சிஸ்டைன் தேவாலயத்தில் ஆரம்ப வாக்கெடுப்பு நடத்த கார்டினல் வாக்காளர்களுக்கு ஒரு வாக்கு உள்ளது. இரண்டாவது நாளிலிருந்து போப் பதவிக்கு ஒருவர் தேர்வு செய்யப்படும் வரை அவர்களுக்கு ஒவ்வொரு காலையிலும் இரண்டு வாக்குகளும் ஒவ்வொரு பிற்பகலிலும் இரண்டு வாக்குகளும் தேவாலயத்தில் நடத்தப்படுகின்றன. வாக்கெடுப்பில் ஒவ்வொரு கார்டினல் வாக்காளரும் வேட்பாளரின் பெயரை வாக்குச்சீட்டுகளில் எழுதுகிறார்கள். வாக்குச்சீட்டுகளை ரகசியமாக வைத்திருக்க கார்டினர்கள் தங்கள் வழக்கமான கையெழுத்து பாணியை பயன்படுத்த வேண்டாம் என்று குறிப்பிடப்படுகிறது. இரண்டாம் நாள் முடிவிலும் தீர்க்கமான முடிவு எட்டப்படவில்லை என்றால் மூன்றாம் நாள் முழுவதும் பிரார்த்தனை மற்றும் தியானத்திற்காக ஒதுக்கப்படும். அன்று வாக்குப்பதிவு எதுவும் நடைபெறாது. அதன் பிறகு வாக்குப்பதிவு வழக்கம் போல் தொடரும். ஒரு வேட்பாளர் போப்பாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு கார்டினல் வாக்காளர்களின் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகள் தேவை. புதிய போப் தேர்ந்தெடுக்கும் செயல்முறை பல நாட்கள் ஆகலாம். சில சமயங்களில் வாரங்கள் கூட ஆகலாம். இந்த மாநாடு மிகவும் ரகசியமாக நடத்தப்படுகிறது. கார்டினர்கள் வார்டுகளை விட்டு வெளியேறக்கூடாது. வானொலியை கேட்கவோ அவர்கள் தொலைக்காட்சி பார்க்கவோ செய்தித்தாள்களை படிக்கவோ அல்லது வெளி உலகில் உள்ள எவரையும் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளவோ கூடாது. கார்டினர்களின் குடியிருப்புக்குள் பராமரிப்பு ஊழியர்கள், வைத்தியர்கள் மற்றும் அவர்களின் பாவ மன்னிப்பை கேட்கும் பாதிரியார்கள் தவிர வேறு யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் அனைவரும் ரகசியமாக இருக்க உறுதிமொழி எடுக்கின்றனர். வாக்களிப்புக்கு இடையில் கார்டினர்கள் வேட்பாளர்களின் ஒப்பீட்டு தகுதிகளை குறித்து விவாதிக்கின்றனர். போப் பதவிக்கான வேட்பாளர்கள் யாரும் வெளிப்படையாக பிரச்சாரம் செய்ய அனுமதிக்கப்படுவதில்லை. கார்டினர்கள் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுகிறார்கள் என்று வத்திக்கான் கூறுகிறது. ஒரு வேட்பாளருக்காக ஆதரவு திரட்டும் செயல்முறை மிகவும் அரசியல் ரீதியானது என்று கருதப்படுகிறது. இந்த மாநாட்டின் போது தினமும் இருமுறை பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுகள் எரிக்கப்படுகின்றன. வத்திக்கானுக்கு வெளியே இருப்பவர்கள் சிஸ்டைன் தேவாலயத்திலிருந்து வெளிவரும் புகையை காணலாம். வாக்கெடுப்பு சீட்டுகளில் கருப்பு அல்லது வெள்ளை சாயம் பூசப்படுகிறது. கருப்பு புகை என்பது புதிய போப் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை குறிக்கிறது. வெள்ளை புகை என்பது புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டதை குறிக்கிறது. வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றவுடன் புதிய போப்பிடம் நீங்கள் போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கப்படும். போப்பாக அறியப்பட விரும்பும் பெயரை அவர் தேர்வு செய்வார். மேலும் அவருக்குரிய அதிகாரப்பூர்வ ஆடைகள் அணிவிக்கப்படுகின்றன.
கார்டினர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தி தங்கள் கீழ்ப்படிதலை உறுதி செய்கின்றனர். செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவுக்கு வெளியே கூடியிருக்கும் மக்களுக்காக ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதில் நமக்கு ஒரு போப் இருக்கிறார் எனும் இலத்தின் மொழி சொல் இடம்பெற்றுள்ளது. புதிய போப்பின் பெயர் வெளிப்படுத்தப்படுகிறது. மேலும் அவர் பொதுவெளியில் அறிமுகப்படுத்தப்படுகிறார். புதிய போப் சிறு உரையாற்றி மற்றும் பாரம்பரிய ஆசிர்வாதத்தை வழங்குகிறார். பின்னர் மாநாட்டில் ஒவ்வொரு சுற்று வாக்கெடுப்பின் முடிவுகளும் போப்பிற்கு காட்டப்படும். பின்னர் அவை சீல் வைக்கப்பட்டு வத்திக்கான் ஆவண காப்பகத்தில் வைக்கப்படுகின்றன. இதனை போப்பின் உத்தரவின் பேரில் மட்டுமே திறக்க முடியும்.